வாழ்க்கை என்றால் என்னன்னு உங்களுக்கு தெளிவாய் தெரியுமா? வாழ்க்கை என்பது பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட அந்த கொஞ்ச நேரம்தான் வாழ்க்கை. எப்ப பிறந்தோம் எப்ப மரிப்போம்னு தெரியாது. அதுக்கு இடைப்பட்ட கொஞ்ச நாள் தான் வாழ்க்கை. ஆனா அந்த கொஞ்ச நாள் கர்த்தருக்காக வாழணும், உண்மையா வாழணும், உறுதியா வாழணும், பரிசுத்தமாய் வாழணும், பரிசுத்தத்தை காத்து கொண்டு வாழணும், துரோகம் பண்ணி வாழக்கூடாது, திருடி வாழக்கூடாது, இன்னும் அநேக காரியத்துல ஒருவரை பத்தி ஒருவரை யாருக்கிட்டையும் குறை சொல்லி வாழக்கூடாது. அந்த கொஞ்ச வாழ்க்கைய இயேசு கிறிஸ்துவுக்காக உண்மையாய் வாழ வேண்டும். ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகம் பண்ணக்கூடாது, ஒருத்தரை பத்தி ஒருத்தர்கிட்ட போய் குறை சொல்லக்கூடாது, உண்மையாய் இருக்கணும்னு அவர் விரும்புகிறார். நீதிமொழியின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 20வது வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவானா. அந்த உண்மை எங்க தெரியுமா? பிறக்கும் போது அல்ல, சாகும் போது அல்ல, ரெண்டுக்கும் சென்டர்ல வாழ்றோம் பாருங்க, அதுதான் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக உண்மை, உண்மை, உண்மை. Praise the Lord. Thank you, Jesus.